வணக்கம் கபடி உறவுகளே, நான் உங்கள் Elamparithi. எதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், எஸ்ஜிஎஃப்ஐ நேஷனல் ஸ்போர்ட்ஸ் தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம தமிழக அணி வெள்ளி பதக்கம் பெற்றிருக்காங்க. வெள்ளி பதக்கம்னு சொல்ல முடியாது, தங்கம் தான். தங்கத்துக்கு தான் ஈடு தான் நம்ம ஜெயிச்ச வெற்றி. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு வெற்றியை தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். நூறு இலையில ஒரே ஒரு புள்ளி வித்தியாசத்துல நம்ம இந்த தோல்வியை தெரிஞ்சிருக்கோம். கடைசி நடந்த ஒரு சின்ன மைனூட்டான தவறால தான் வந்து நம்ம இந்த தோல்வியை தெளிவிருக்கோங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும். ஏன்னா நம்ம முதல்லயே கொஞ்சம் டிஃபென்ஸ் கொஞ்சம் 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 அவசரப்படாம இருந்தால் ஹரியானாவா நம்ம ஒன்சராஜ் ஜெயிக்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருந்துச்சு. கார்த்திகாவா இருக்கட்டும், மற்ற அனைத்து விளையாடுகளும் சிறப்பாக ஆடி இந்த போட்டி வந்து வெற்றி பெற்று வெற்றி அதாவது வெற்றி தான், வெள்ளி பதக்கம்னால வெற்றி தானே, வெற்றி பெற்றிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். போட்டியில வந்து நம்ம தோத்தது ஏழு போட்டியில் இருக்கும், ஒரே ஒரு போட்டி தான் தோத்திருக்கும். ஃபைனல் மட்டும் தான் ஒரு புள்ளி வித்தியாசத்துல. இது எல்லா டீமோடையும் ரொம்ப சூப்பராக ஆடி இந்த மேட்ச் வந்து முடிச்சிருக்காங்க. லீக் சுற்றுல பார்த்தீங்கன்னா மூணு போட்டி எடுக்கும். உத்தரகாண்ட், அசாம், சிபிஎஸ்சி இந்த மூணு டீமுமே ஒன் சைடுக்கு மேலே தான். அதாவது பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணுக்கு இருபத்தி ஒன்று புள்ளிகளுக்கு, அசாமோட நாற்பத்தாறுக்கு இருபத்தெட்டு, சிபிஎஸ்சியில் முப்பத்தஞ்சுக்கு மூணு இப்படி தான் போணுச்சு. அடுத்து முன்கால் இறுதி போட்டியில் ஜார்க்கண்டோட ஜார்க்கண்டோட நம்ம டஃபாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஜார்க்கண்டோட பார்த்தா நாற்பத்தெட்டுக்கு ஜீரோ நாற்பத்தெட்டுக்கு எட்டு போட்டி வந்து போணுச்சு. அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா கூடலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதுக்கு இருபத்தி மூணு காலிறுதி போட்டியில. அரையிறுதி போட்டியில் உத்தரப்பிரதேச அணியோட ஆடணும் நாற்பத்தாறுக்கு முப்பத்தி ஏழு என்கிற உத்தரப்பிரதேசம் மட்டும் கொஞ்சம் டஃபாக போன மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து அதுல கடைசியாக வந்து நம்ம லீடிங் எடுத்து வின் பண்ணியாச்சு. நாற்பத்தாறுக்கு முப்பத்தி ஏழு என்கிற புள்ளி கணக்கு வந்து வச்சிருக்கோம். இறுதி போட்டியில ஹரியானோட முப்பத்தஞ்சுக்கு முப்பத்தாறு. நம்ம வந்து இதுல தோல்வியில ஒரு புள்ளி மூணுல தான். அது சின்ன மனுஷ குழந்தைங்க தான், எல்லாம் ரொம்ப ரொம்ப அது அந்த நேரத்துல வந்து கணிக்க முடியாம போயிருந்திருக்கும். இது வந்து பயிற்சியில கொஞ்சம் பார்த்துருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த மேட்சை வந்து நம்ம ஜெயிச்சிருக்கலாம். அதே மாதிரி ஆரம்பத்துல கொஞ்சம் டிஃபென்ஸ் வந்து ஆல் அவுட் எடுக்கக்கூடிய நேரத்துல அடிச்சு நம்ம இங்க விட்டுறோம். அந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை திருத்தி இருந்தோம்னா கார்த்திகா, அதுக்கப்புறம் கல்பனா இவங்கெல்லாம் நல்லா நாங்கள் ரைட் கண்ண ஒன்பதாம் நல்லா சூப்பரா நாங்கள் காவியா ஆகிங்க எடுக்கிறது எல்லாமே நல்லா சூப்பரா இருந்துச்சு மேட்ச். பார்க்கறது எந்த குறையும் இல்லை. மேட்ச் நல்லா வந்து இதுல இதுல குறை சொல்றதுல ஒன்றும் கிடையாது. மேட்ச் ஜெயிச்சிருக்கோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் தங்கப்பதக்கம் இல்லைங்கிறது தான் வருத்தமா இருந்தாலும் கூட வெள்ளி பதக்கம் வர வரத்தே வந்து பெரிய மகிழ்ச்சி தான். ஏன்னா வட இந்தியா முழுக்க அங்க இருக்கிற ரசிகர்கள் முழுக்க ஒரு பெயரை வந்து உச்சரிச்சது தாங்க. அதிக பெயர் உச்சரிச்சது யாருன்னா கார்த்திகா, கார்த்திகா, கார்த்தி கார்த்திகாக்கு அங்க மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே இருந்தாங்கன்னா சொல்லணும். அங்க இருக்கிற ஆடியன்ஸும் சரி, யூடியூபர்ஸும் சரி, எல்லாமே சொன்ன பேர் அந்த பேர். நம்ம வீடியோ பார்த்த அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். கார்த்திகா இருக்கக்கூடிய ஒவ்வொரு புள்ளிக்கும் கைத்தட்டல். நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போய் அங்க இருந்து கைத்தட்டின மாதிரி வந்து அவ்வளவு கூட்டம் இருந்துச்சுங்க. அவ்வளோ இவங்க ஆடுற ஆட்டத்தை பாக்குறதுக்காக அவ்வளோ கூட்டம். இது ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமா ரொம்ப மகிழ்ச்சியாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா வட இந்தியாவை பொறு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வீரர்கள் வீரர்களை வந்து ஏத்துக்க மாட்டாங்க, அது அவ்வளோ சீக்கிரம் ஏத்துக்க மாட்டாங்கன்ற ஒரு ஒரு பேர் வந்து இருந்துட்டே இருக்கு. ஆனா இங்கிருந்து போய் நல்லா வேண்டாம் யாருனாலும் பேர் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து நேற்று போட்டியில வந்து நடந்திருக்குங்க. கிட்டத்தட்ட எல்லா போட்டிக்கும் அப்படிதான் சப்போர்ட் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தங்க கார்த்திகா இன்னும் மேல உயரத்துக்கு போகணும் அப்படின்றதான் எல்லாரோட ஆசையும் கூட. அவங்க வளர்த்த இந்த அணியோட இருக்க அத்தனை பயிற்சியாளர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கன்னா ஒவ்வொரு வீராங்கனையும் அவ்வளோ அழகா வந்து வளர்த்திருக்காங்க. ரொம்ப சிறப்பாக பயிற்சி கொடுத்து வளர்த்திருக்காங்க. அந்த பயிற்சியாளர்கள் இல்லை என்றால் இவர்கள் இல்லை. இவங்களுக்கும் சேர்த்து பயிற்சியாளர்களுக்கு என்னோட வாழ்த்துக்களையும் எங்களோட தாய் தந்தை அத்தனை பேருக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் நன்றியும் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க பின்புலத்துல இல்லைன்னா இந்த குழந்தைங்களை இந்த தங்கைங்களால இவ்வளோ சிறப்பாக ஆடி இருக்க முடியாது.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வாழ்த்துக்கள். வெள்ளி பதக்கம் திரும்பிய தமிழக அணிக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Elamparithi. சந்தனக்காற்று ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை உங்களை பேசட்டும். டாடா பாபா அன்புடன் நான்.